அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA நான் உங்கள் ராஜு. ஓகே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் எக்ஸாமுக்கு மும்முரமாக படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம கிருஷ்ணன் சார் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து ஜென்ரல் லைவ் கிளாஸ் ஒன்று கொடுத்துருப்பாரு. அதில் வந்து நிறையா சில மோட்டிவேஷன்லாம் கொடுத்துருப்பாரு, எப்படி படிக்கலாம், எ- எதை பேஸ் பண்ணி படிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இன்னும் சில ஸ்டூடெண்ட் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குழப்பத்தோடயே இருப்பீங்க. இன்னும் நாலே மாதம் தான் இருக்குது, எப்படி படிக்கிறதுனே தெரியல, இப்போ இருந்து படித்தா பாஸ் ஆயிருவோமா அப்படிங்கிற நிறைய குழப்பத்தோட சில ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க. அந்த சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் நான் வந்து ஒரு டார்கெட் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த டார்கெட் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு அஞ்சு டார்கெட் ஆறு டார்கெட்னு வச்சுக்கோங்களேன். இந்த அஞ்சு டார்கெட் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் ஓவராலாக எல்லா லெசனையும் நீங்கள் முடிச்சிருவீங்க. இது எப்படி பேஸ் பண்ணி வருதுன்னா, ஒரு டார்கெட்டுக்கு ஜிகே சம்மந்தமாக சில லெசன்ஸும், மேத்ஸ் சம்மந்தமாக சில லெசன்ஸும், அதேமாதிரி தமிழ் சம்மந்தமாக ஒரு லெசன்ஸும் நான் கொடுத்துருவேன். இதை நீங்கள் வந்து நோட்டில் எழுதி ஒரு டார்கெட்டுக்கு ஒரு ரெண்டு வாரம் டைம் எடுத்துக்கோங்க, பதினாலு நாட்கள். இந்த பதினாலு நாட்களுக்குள்ளே இந்த டார்கெட்டை நீங்கள் எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் ரிஸ்க் எடுத்து படிக்கிறீங்களோ படிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு டார்கெட்டுக்குள்ளே ஓவராலாக நீங்கள் முடிச்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஓ அவ்வளோதானா அஹ் அப்படிங்கிற ஒரு அந்த ஃபியர் ப பயம் வந்து உங்களுக்கு போயிடும், குழப்பமும் உங்களுக்கு போயிடும். புரியுதுங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு டார்கெட் அப்படின்ட்டு சில லெசன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். புரியுதுங்களா? இப்போ ஃபஸ்ட்டு லெசன் வந்து ஜிகே சம்மந்தமாக ஒரு பன்னெண்டு லெசன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்திய பொருளாதாரம், அதாவது லெவன்த்து எக்கனாமிக்ஸில் இந்திய பொருளாதாரம். ரெண்டாவது லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா அதே லெவன்த்து புக்கில் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும். ஓகேங்களா? மூணாவது லெசன் சிக்ஸ்த்து டென்த்து டுவெல்த்து பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு. ஓகேங்களா? நாலாவது லெசன் சிக்ஸ்த்து லெவன்த்து புக்கில் குப்தர்கள். ஓகேங்களா? அஞ்சாவது லெசன் டென்த்து புக்கில் ஐஎன்எம் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். ஆறாவது லெசன் சிக்ஸ்த்து புக்கில் தமிழ்நாட்டில் பண்டைய நகரங்கள். ஓகேங்களா? ஏழாவது லெசன் பார்த்தீங்கன்னா அதே சிக்ஸ்த்து புக்கில் பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்க காலம். எட்டாவது லெசன் லெவன்த்து எக்கனாமிக்ஸில் இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள். ஒன்பதாவது லெசன் சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்து புக்கில் சிந்து சமவெளி நாகரிகம். பத்தாவது லெசன் டென்த்து புக்கில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம்.
பதினொன்று. அதே டென்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பன்னெண்டு. செவன்த் புக்கில் தமிழ்நாட்டில் கலையும் கட்டிடக்கலையும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லெசன் நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? இது டார்கெட் ஒன்றுக்கு ஜிகே சம்பந்தமான பன்னெண்டு லெசன், ஓகேங்களா? அடுத்தது தமிழ். தமிழை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து நியூ புக்கு நம்ம சிலபஸில் இருக்கிற பாயிண்ட், அதாவது என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கோ அதை அதை பேஸ் பண்ணி படித்தா போதும், சரிங்களா? சிக்ஸ்த்து நியூ புக்கில் சிலபஸ் பிரகாரம் கொடுக்குற லெசனை மட்டும் முழுசாக தரவாக படிச்சிருங்க டார்கெட் ஒன்றுக்கு தமிழ் சம தமிழுக்கு மட்டும், ஓகேங்களா? அடுத்தது மேத்ஸு. மேத்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டைம் அண்ட் ஒர்க்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை டாபிக் வைஸாக நீங்கள் வந்து முழுசாக கவர் பண்ணணும், புரியுதுங்களா? டைம் அண்ட் ஒர்க்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை டாபிக் வைஸாக முழுசாக கவர் பண்ணணும் டார்கெட் ஒன்றுக்கு. சரி, ஓகே. இது இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலில் சார் வந்து டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் சம் நடத்தியிருப்பார், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பத்து பார்ட்டு, அதாவது மொத்தம் ஐநூறுல சம் நடத்தியிருப்பார், ஒரு பார்ட்டுக்கு அஞ்சு. நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் பத்து பார்ட்டு முழுசாக தரவாக இந்த ரெண்டு, அதான் ஃபஸ்ட்டு டார்கெட், இந்த ரெண்டு வாரத்துக்குள்ளே முழுசாக தரவாக பார்த்துருங்க. அது இல்லாமல் reasoning sum three hundred sum நடத்திட்டு இருக்கிறாரு, அதில் ஃபஸ்ட்டு நாலு பார்ட் ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும். ஸோ இப்போ நான் சொன்னதை வந்து டார்கெட் ஒன்று அப்படின்னு பேஸ் பண்ணி எழுதி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா டார்கெட் ரெண்டு, டார்கெட் மூணு, டார்கெட் நாலு அப்படிங்கும்போது நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஓவராலாக முக்கியமான சிலபஸ் பேஸ் பண்ணி முக்கியமான லெசன் எல்லாத்தையுமே நீங்கள் கவர் பண்ணி படித்து முடிச்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த ஃபியர் போயிடும், எக்ஸாம் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும், ஓகேங்களா? சரி, ஓகே. இதை பேஸ் பண்ணி படிங்க, டார்கெட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இது புதுசாக குழப்பத்தோடு இருக்கிற சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான். இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ், ஓகேங்களா? ஓகே, இத்துடன் KRISHOBA ACADEMY நான் உங்கள் ராஜு.